Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சென்னைக்கு வந்திருந்தாங்க. சென்னைக்கு வந்து பொதுக்கூட்டத்தில் நந்தனத்தில் உள்ள ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மயிலாடுதுறையில் நலத்திட்ட உதவிகள், அது நிவாரண உதவிகள் எல்லாம் வழங்கினார். அதில் முக்கியமாக வந்து மீனவர்களுடைய விசை படகு இழப்பீடு தொகை செக்கை வந்து கொடுத்துட்டு இருந்தார். இந்த இதை வந்து வாங்கிட்டு இருந்த மீனவர் ரமேஷ்ங்கிறவர் வந்து அந்த இவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்தாரு. அதை வாங்கும் போதே அவர் திருப்பி அவர்கிட்ட ஏதோ பேசினார். மேடையில் அவர் அவர்கிட்ட நேரடியாக என்ன பேசினாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது பின்னாடி நமக்கு என்ன தெரிய வந்தது அப்படின்னா, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன சொன்னீங்க? அஞ்சு லட்ச ரூபாய் இழப்பீடுன்னு சொன்னீங்க. விசைப்படகு இழ பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் அஞ்சு லட்ச ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும்னு அறிவிச்சிங்க. இப்போ நீங்க கேவலம் ரெண்டு லட்ச ரூபாய் தான் கொடுக்குறீங்க. அதுவும் ஒரு வருஷம் கழிச்சு நீங்க வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அதனால இந்த செக்கு வேண்டாம்னு கையில கொடுத்தாரு. அதுக்கெல்லாம் மற்றவங்களாம் தள்ளணும்னா பக்கத்துல என்ன K K S S R Ramachandran கையில வந்து செக்கை கொடுத்துட்டு கிளம்பிட்டார். கிட்டத்தட்ட தூக்கி வீசிட்டு போன மாதிரி தான், மூஞ்சில வீசின மாதிரி வீசிக்கிட்டு போயிட்டாரு. இது பெரிய ஒரு விவாத பொருளாகவும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பொருளாகவும் ஆயிருக்கு. இதுல என்னன்னா, அவர் மேடையிலேருந்து கீழே இறங்கி வரும்போது அவரை வந்து திமுகவினர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. கொழுப்பு தானே இது. நீ கொடுக்க வேண்டியது யாரு? முதலமைச்சர் அஞ்சு லட்ச ரூபா தாரேன்னு சொன்னாரு. அஞ்சு லட்ச ரூபா நீங்க கொடுக்கலன்னு சொல்லி கேட்டா நீங்களும் சேர்ந்தானே கேட்கணும். மீனவர்கள் தானே, மீனவர்களுக்கான அரசு தானே இது. அப்ப மீனவர்களுக்கு அதை கொடுக்க வேண்டியது தானே. சொன்னதை சொன்னதை கரெக்டாக செய், சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். இது கருணாநிதிக்கு பேர் வைக்கிறது, கருணாநிதிக்கு கல்லறை குழி கட்டுறது, கருணாநிதிக்கு பேனா சிலை வைக்கிறது, கருணாநிதிக்கு பேர்ல கண்ட கண்டதெல்லாம் திறந்து வைக்கிறது, இதுதான் சொல்லாம செய்யறது. சாலை ஆலையெல்லாம் மூடுவேன்னு சொன்னீங்க, அப்புறம் டாஸ்மாக்கை மூடுவேன்னு சொன்னீங்க, சார் திமுகவினர் நடத்தும் சாலை ஆலைகளை கூட நாங்கள் மூடுவோம்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா சொல்லிட்டு அப்புறம் இப்போ செய்யாம இருக்கக்கூடியது இதெல்லாம் அந்த கேட்டகரியில் இது வரும். சரி, எது எப்படி இருந்துட்டு போட்டு இதுல வந்து கடைசியில் அந்த சம்பவத்தை புகைப்படம் எடுத்த வீடியோ எடுத்தார் பாருங்க, அந்த கேமராமேனுக்கு மண்டை உடச்சி, இது உங்களுக்கு ஒரே இதே வேலை தானே, இதெல்லாம் பண்ணாங்க. இது இந்த கூத்தெல்லாம் வந்து மயிலாடுதுறையில மு க ஸ்டாலின் நிகழ்ச்சியில் அரங்கேறியது. மாலையில வந்து சென்னையில பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி வந்து கலந்துக்கிட்டாரு. அவர் வரும்போதே அவருக்கு வந்து அப்படி மலர்களால அபிஷேகமே பண்ணி விட்டாங்க. கார் நிறைய, காருக்கு மேல ஃபுல்லா ம மலர் தான். அப்படியே வரக்கூடிய வழி ஒவ்வொரு இடத்துலையும் அவருக்கு மலர் பூஜை தான் நடந்துச்சு. மலரால் அள்ளி தூவுனாங்க மக்கள். மக்கள் அந்த அளவுக்கு பேராதரவு. இது எந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும்னு நம்மளால சொல்ல முடியல. ஏதோ கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வருவாங்க, அங்கங்கே எதை வச்சு ஏதோ ஒரு ஒவ்வொரு சந்திப்புலையும் ஒவ்வொரு ச ஜங்ஷன்லையும் நாலு பேர் நின்றுட்டு ஏதோ ஒரு சின்ன நிகழ்ச்சியை நடத்துவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, ஒரு உற்சாகப்படுத்துற மாதிரி ஏதாவது அங்கங்கே நாலு பேர் பீட்டு பீட்டா நிற்பாங்க, அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி உள்ள நா நாட்களில் பிரதமர் தமிழகத்துக்கு வரும்போதெல்லாம் இப்படி தான் நடந்துச்சு. ஆனால் இது அரசாங்க நிகழ்ச்சியும் இல்லை, இது ஒரு கட்சியினுடைய பாஜகவினுடைய பொதுக்கூட்டம் தான்.
பிரச்சார பொதுக்கூட்டம், அவ்வளவுதான். அந்த கூட்டத்துக்கு அவர் வரக்கூடிய வழிகள் எல்லாம் நின்று இந்த மாதிரி வந்து மக்கள் அள்ளி வீசினாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருந்துச்சு. முக்கியமா வந்து ட்விட்டர்ல வந்து ட்ரெண்டிங் ஆகும். வழக்கம் போல வழக்கமாக பிரதமர் நரேந்திர மோடி எப்போதெல்லாம் தமிழகத்துக்கு வந்தாரோ அப்போதெல்லாம் வந்து கோபேக் மோடின்னு ஒரு இதை ட்ரெண்டிங் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த திராவிடிய மகன்கள் அதே வேலையா முழு மூச்சா செய்துட்டு இருந்தாங்க கடந்த பல ஆண்டுகளாக. ஆனால் அன்னைக்கு அந்த ட்ரெண்டிங் அந்த இதை காண ஹேஷ்டேக்கை காணாம போயிடுச்சு, திடீர்னு அதை காணலை. ஆனா வந்து உதயநிதி ஸ்டாலின் பேர்ல உதயநிதி அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு இதை ட்ரெண்ட் பண்ணாங்க. ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரம் பேருக்கு மேல அது செல்ஃப் எடுக்கல. அது ஒரு மூவாயிரத்தை தொடுன்னு பார்த்தேன், அது கூட அங்க துப்பு இல்லை, அந்த வக்கு இல்லாத அளவுக்கு அவங்க இது போயிட்டு. ஆனா திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து ஒரு ஹேஷ்டேக் இன்னைக்கு வந்துச்சு, மீண்டும் மோடி அரசு அப்படிங்கிற ஹேஷ்டேக், மீண்டும் மோடி அரசு. இந்த மீண்டும் மோடி அரசுங்கிறது தமிழ்ல தான் இந்த ஹேஷ்டேகே இருந்துச்சு. ஒன்று வந்து இங்கிலீஷ்லயோ இல்லை வேற லாங்குவேஜ்லயோ இல்லை, தமிழ்ல தான் இருந்துச்சு. மீண்டும் மீண்டும் மோடி அரசுங்கிறது அந்த ஹேஷ்டேக். அதுக்கு வந்து நாலா நாலு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் பேர் வந்து போஸ்ட் பண்ணி அது மிகப்பெரிய டாப் லெவலில் இது இருந்துச்சு. இந்திய அளவில் மிகப்பெரிய உயரத்தில் அது இருந்துச்சு. நாலா நாலு லட்சத்தி நாற்பத்தாயிரம்ங்கிறது மிகப்பெரிய நம்பர் அது. அந்த அளவுக்கு அதில் இருந்துச்சு. கூடவே வந்து அண்ணாமலைங்கிற ஒரு ஹேஷ்டாக்கும் வந்து இன்னைக்கு ட்ரெண்ட் ஆச்சுது. அது வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு பேர் அதுக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இது நான் சொல்லக்கூடியது வந்து ஒரு ஏழு மணிக்கு முன்னாடி உள்ள நிலவரம். தோராயமா ஒரு ஆறே முக்கால் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நான் பார்க்கும்போது. இந்த கோபேக் மோடியை வந்து காணாம போச்சுது. கூட்டம் சரியான கூட்டம். நந்தனத்துல கூட்டம் மிகப்பெரிய ஒரு கூட்டமாக தான் இருந்துச்சு. அதாவது பல்லடத்துல பேசினாரு, அங்க பெரிய கூட்டம். என் மண் என் மக்களுடைய இறுதி நிகழ்ச்சியில வந்து இறுதி விழாவில் வெற்றி விழாவில் மிகப்பெரிய ஒரு கூட்டம். ஏழு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஏழு லட்சம் அதுக்கு மேலே இருக்கும், பத்து லட்சம் வரைக்கும் இருக்கும்னு சொல்லி உளவுத்துறை சொன்னதெல்லாம் சொன்னாங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருந்துச்சு. மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி ஆஹ் வந்து தூத்துக்குடியில கலந்துட்டார். அங்கேயும் சரியான வரவேற்பு, நல்ல ஒரு மரியாதை கிடைச்சது. அதை தொடர்ந்து நெல்லையில பேசினார் பிரதமர் நரேந்திர மோடி. அங்கேயும் மிகப்பெரிய அளவுல உற்சாகம் கரை புரண்டு ஓடியது. ஆஹ் ஒரே வாரத்துக்குள்ள மறுபடியும் வராது சென்னைக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு சென்னைக்கு சென்னையிலையும் மிகப்பெரிய ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேலதான் இருக்கும். என்னுடைய கணிப்பு ரொம்ப குறைந்தபட்சம் லட்சத்துக்கு மேலதான் இருக்கும். காலி சேருங்களும் ஒன்று பயங்கரமான கூட்டம். இன்னும் நிறைய சரியானது வரல. வெளியே வரும்போது அது ரெண்டு லட்சமா அதுக்கு மேலே கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு வரவேற்பு இது கொடுத்தாங்க, ஏர்போர்ட் பக்கத்துல கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் அதில் கலந்துருக்கதா கலந்துகிட்டதாக சொன்னாங்க. அன்னைக்கு பெருமையா சொன்னாங்க. ஆனா சில பேர் இல்லை இல்லைங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்கிற மாதிரின்னு சொன்னாங்க அன்னைக்கு இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல. ஆனா இன்னைக்கு அதுக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து பெரிய அளவுல கூட்டம்னு சொல்ல முடியாது. இப்போ பல இடத்துல நடந்துன்னா அது அதுலயும் கூட பாதி பேர் வந்து ஆதரவாளர்கள், கட்சிக்காரங்களே கிடையாது, உறுப்பினர் அட்டை கூட இருந்திருக்காது. தானாக வந்த இதே கூட்டம் இதுதான் நந்தனத்துலையும். அங்க வந்த மக்கள் வந்து எல்லாரும் கட்சிக்காரங்க கிடையவே கிடையாது. நீங்க அதில் அந்த இதுல நீங்க வீடியோல நீங்களே பார்த்துருப்பீங்க, லைவ்ல பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுல பல இடங்கள்ல இருந்த மக்கள் வந்து கட்சிக்காரங்களே கிடையாது, எல்லாம் ஆதரவாளர்கள். மோடியின் மேல பாசத்தை பொழியிறவங்க, அண்ணாமலைக்கு மேல பாசம் வச்சிருக்கவங்க, இவங்க தான் தானாக அவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. நண்பர்கள் எனக்கு கூட எனக்கு தெரிஞ்சவங்க அவங்கவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. அவங்க இன்னைக்கு போகணும் அப்படின்னாங்க. ஒரு எழுபத்தி மூணு வயசு பெரியவர் பெருங்கோ பெருங்களத்தூர்ல இருந்து நான் இன்னைக்கு சாயந்தரம் போகணும் அப்படின்னு காலையில என்கிட்ட சொல்லிட்டாரு. இந்த மாதிரி தானாக வந்த கூட்டம் தான் அது. ஒரு கடல் அலை மாதிரியான ஒரு பெரிய கூட்டத்தை வந்து கூட்டம் வந்து கூடி அவருக்கு வரவேற்பு செய்தது. ஆஹ் இதுல வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் பேசும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னாரு. ஆஹ் மறுபடியும் நான் அந்த அந்த பல்லடத்துல எழுத அந்த உறுதிமொழியை மறுபடியும் சொன்னாரு. முப்பத்தொன்பது சீட்டு தமிழகத்துல வெற்றி பெற்றே தீரும். அதாவது நாற்பது நானூறுக்கு மேல பாஜக இந்த வாட்டி வந்து வெற்றி பெறும் இந்தியா முழுக்க. அதுல முப்பத்த முப்பத்தி ஒன்பது சீட்டு தமிழகத்துல கிடைக்கும்னு சொன்னாரு. இதுல என்னுடைய கருத்து ஒண்ணு இருக்கு. தமிழகத்துல முப்பத்தொன்பது சீட்டு கிடைச்சுன்னா அது வந்து நானூறு தாண்டி போயிடும். நானூறுக்கு மேலேன்னு சொல்றாங்க. ஆஹ் அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு. அது கண்டிப்பா கண்டிப்பா நானூத்தி இருபத்தஞ்சு அந்த மாதிரி போயிடும். நானூறுக்கு மேலங்கிறது அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்டா நானூறுக்கு மேல, அது நானூத்தி நாலுங்கிற மார்க்கை உடைச்சிரும். எண்பத்தி அஞ்சுல ஆஹ் இந்திரா காந்தி அவர்களுடைய மரணத்தை தொடர்ந்து ஒரு பெரிய வெற்றி கிடைச்சது. அதான் இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டு பிரேக்கு. பொது தேர்தலில் நானூத்தி நாலுங்கிறது அந்த மார்க்கு. அந்த நானூத்தி நாலை தாண்டி கண்டிப்பா தமிழகத்துல முப்பத்தோரு எம் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கு வெற்றி பெற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக நானூத்தி நாற்பத்தி நாலுங்கிற மார்க்கை கண்டிப்பா உடைச்சிரும். இதை வந்து அண்ணாமலை வந்து அந்த இடத்துல நான் வெற்றி பெறணும்னு சொன்னாரு. அதே மாதிரி பேய் அரசாட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள்னு சொல்லி மகாபாரதி மகாகவி பாரதியார் சொன்னதையும் மேற்கோள் காட்டி அவர் பேசியிருந்தாரு. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான திட்டத்தை வந்து வகுத்து பிரதமர் நரேந்திர மோடி செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிறத சொன்னது. நமது குடும்பம் மோடி குடும்பம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய கோஷமாக இருந்தது. அதை டாக்டர் எல் முருகன் பேசும்போதும் இதே கோஷத்தை சொன்னாரு. மோடி மோடிங்கிறது வழக்கமாக அவருக்கு கொடுக்குற வரவேற்பு. ஆனா இன்னைக்கு புதுமையாக நம்முடைய குடும்பம், நமது குடும்பம் மோடி குடும்பம், நமது குடும்பம் மோடி குடும்பம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பெரிய கோஷமாக அந்த விண்ணை பிளந்ததுன்னு நம்ம சொல்லலாம். அடுத்த அறுபது நாட்கள் தூங்க போறது இல்லை, க கடுமையாக உழைப்புங்கிறத அண்ணாமலை அவர்கள் மேற்கோள் காட்டி சொல்லியிருந்தாரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எழும்பி பேச வரும்போதே மோடி மோடிங்கிறது வழக்கம் போல அந்த இது இருந்து அவர் ஆரம்பிக்கும் போது வணக்கம் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு பேசி ஆரம்பிச்சாரு. தமிழர்களால எனக்கு சக்தி உண்டாகுது இங்க வந்து வரும்போதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சில விஷயங்களையும் வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆஹ் இதுக்கு பிறகு வந்து தொடர்ந்து பேசும்போது பல விஷயங்களை வந்து தமிழக தமிழர்களுக்கு கூட தமிழகத்துக்கு கூட தமிழனுடன் மோடிக்கு இருக்கக்கூடிய உறவை பற்றியெல்லாம் அவர் கொஞ்சம் விரிவாக பேசிக்கிட்டே வந்தார். இது மாதிரி பல பல திட்டங்களை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே வந்தார். இதில் வந்து சென்னையில் வந்து பேசுனதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து திமுகவை வறுத்து எடுத்தாருன்னு சொல்லணும். சென்னை வந்து தண்ணியில மிதந்துட்டு இருந்துச்சு, நீர் மேலாண்மையை பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம நிதியெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ண சொல்லி கொடுத்தா இவங்க வந்து ஊழல் மேலாண்மையை தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
நிதி மேலாண்மையை, அதாவது நீர் மேலாண்மையை பண்ண சொன்னா ஊழல் மேலா மேலாண்மையை இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால மக்கள் எல்லாம் அவதிக்குள்ளாகக்கூடிய வகையில தான் இவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம Tamil தடுப்பூசி எல்லாம் போட்டு மக்களை நம்ம காப்பாத்திட்டு இருந்தோம். ஆனா இவங்க வந்து தடுப்பூசிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்க. அது ஒரு கதை, பெரிய கதை, அது போச்சுது. இந்த மாதிரி பேசிட்டு வரும்போது அவர் ஒரு விஷயத்த வந்து சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இவங்க வந்து முழுக்க முழுக்க கொள்ளையடிச்சிட்டு அவங்க குடும்பத்தை பத்தி தான் நாம வந்து தேசம் நேசன் ஃபர்ஸ்ட்டுங்கிற மாதிரி நாம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இவங்க வந்து கோபாலபுரம் குடும்பம், அதாவது திமுக குடும்பம் என்ன நினைக்குதுன்னா அவங்க குடும்பம் தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறதுல அவங்க இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு வரும்போது ஒரு விஷயத்த சொன்னாரு. இவங்கள் கொள்ளையடிச்சிருக்க வச்சு வச்சிருக்கக்கூடிய பணத்தை மறுபடியும் மத்தியில பாஜக ஆட்சிக்கு வரும்போது வந்த பிறகு இவங்க கொள்ளையடிச்சிருக்கக்கூடிய பணங்கள் எல்லாம் அவங்க இருந்து பிடுங்கப்படும், பிடுங்கு மக்களுக்கு கொடுக்கப்படும். தமிழ்நாட்டுல இருந்து தமிழர்களை வச்சு கொள்ளையடிச்ச இந்த கும்பல் கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாம் புடுங்குவோம், பிடுங்குவோம், பிடுங்கி மக்களுக்கே மீண்டும் கொடுப்போம். இது மோடி உத்தரவாதம் அப்படின்னாரு. ஒரே போட போட்டு தள்ளிட்டாரு. போட்டு தள்ளி இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு கரகோஷத்தை மிகப்பெரிய அளவுல எழுப்பிச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு கட்டத்துல வந்து அவர் உருக்கமாவே பேசினாரு. அதாவது நான் மோடி பரிவார் அப்படிங்கிற மாதிரி அந்த வாசகத்தை சொன்னாரு. அதுக்கு வந்து நான் தான் மோடியின் குடும்பம் அப்படின்னு சொல்லி எழுந்து நின்று எல்லாருமே நான் மோடியின் குடும்பம்னு எல்லா மக்களுமே அவருக்கு மேல பாசத்தை காணிக்கிற வகையில சொன்னாங்க. மேடையில் நின்னவங்களும் சரி, முன்னாடி உட்கார்ந்திருந்தவங்களும் சரி, தொண்டர்களும் பொதுமக்கள் எல்லாருமே எழுந்து நின்று சொன்னாங்க. அதே சமயத்துல டார்ச் லைட், மொபைல்ல உள்ள அந்த எல்சி எல்இடி லைட் இருக்குல்ல, அந்த டார்ச் லைட்டுக்கு பயன்படுத்தும்ல, அந்த லைட்டை எல்லாரும் ஆன் பண்ணி வானத்தை நோக்கி மேலே நோக்கி காணிச்சாங்க. அவ்வளவு லைட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கு இடையில அந்த லைட்டு வெளிச்சம் வந்து ஒரு பெரிய ஒரு இதை உருவாக்கிது, பெரிய அளவில் அது தெரிஞ்சுது. அதில் வந்து அவர் நான் தான் உங்கள் குடும்பங்கிற மாதிரி இருந்துச்சு. மோடி வந்து நம்ம குடும்பம், மோடியின் குடும்பம் தான் நாங்கள் எல்லாம், நான் வந்து மோடி குடும்பம், நான் மோடி குடும்பம், மோடி குடும்பம்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிற விதமாக அது இருந்துச்சு. மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வைப்ரேஷனை அது உருவாக்கிச்சுன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அதுக்கு பிறகு வந்து பதினாறு வயசுல நான் வீட்டை விட்டு போனேன். எனக்கு வந்து குடும்பம்னு வேற எதுவும் கிடையாது. நான் அப்பவே த நாட்டுக்காக நான் என்ன அர்ப்பணிச்சுட்டேன். அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் நாட்டுக்காக தான் இருக்கேன், நாட்டுக்காக தான் அர்ப்பணிச்சு நான் தொண்டு செய்துட்டே இருக்கேன். அதனால வந்து மக்களாகிய நீங்கள் தான் என் குடும்பம், இது உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படிங்கிறதையும் அவர் ரொம்ப உருக்கமாக போட்டு ஒரே போட போட்டு உடைச்சாரு. இதுல அப்படியே பேசிட்டு வரும்போது இன்னும் ரெண்டு விஷயத்தையும் பேசினார். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த ஓங்கோல் வம்சாவளி இளவரசர் இருக்காரு, அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின், இவர் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னார்ல, அதுல வந்து சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு வந்து ஒரு அந்த அது சம்பந்தப்பட்ட வழக்கு வந்துச்சு. அந்த வழக்கு எதுக்கு வந்துச்சு அப்படின்னா, அபிஷேக் மனு சிங்வி, காங்கிரசினுடைய மூத்த தலைவர், வழக்கறிஞர், இவர் தான் சுப்ரீம் கோர்ட்ல வாதாடினார். யாருக்கு? உதயநிதிக்கு சார்பாக. என்ன கோரிக்கை அப்படின்னா, ஆறு மாநிலங்கள்ல பல்வேறு ம- ம- கோர்ட்டுகள்ல வந்து எங்க இதுல வழக்கு இந்த அஹ், இது சனாதன ஒழிப்பு சம்பந்தப்பட்டு இவர் பேசுனதுனால ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இவர் உதயநிதி பேசுனது சம்பந்தப்பட்ட வழக்குகள் வந்து பதிவாயிருக்கு. மகாராஷ்டிரா, கர்நாடகா, அஹ், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார், அவ கா- அப்புறம் வந்து காஷ்மீர் உட்பட கர்நாடகா உட்பட பல் மா- பல மாநிலங்கள்ல வந்து இந்த மாதிரி பல்வேறு கோர்ட்டுகள்ல இந்த மாதிரி வழக்கு இருக்கு. இதெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரே கேஸாக ஆக்கி எங்களுக்கு விசாரணை நடத்தணுங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருந்தாரு உதயநிதி ஸ்டாலின். இந்த வழக்கை வந்து எடுத்தவங்க அங்கிருந்து நல்லா திட்டி விட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி நீதி அரசர்கள் வந்து பிடிச்சி ஒரு லெப்ட் ரைட்டு வாங்கிட்டாங்கன்னு தான் நம்ம இதை சொல்லணும். என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் சட்டத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகமாக பேசியுள்ளீர்கள். அரசியல் சட்டத்தை பயன்படுத்தி அமைச்சருங்கிற திமிர்ல ஆணவத்துல உங்களுக்கு வாயில வந்ததெல்லாம் பேசி சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த கேள்வி. இது ஏற்புடையதில்லை. இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு அஹ், உங்க கையில அதிகாரத்தை கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவாங்கிற மாதிரி நீங்க செய்யறது சரியில்லை. அதை வந்து ஏத்துக்க கோர்ட் ஏத்துக்காதுங்க அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி சரியா பிடிச்சி வாங்கினாங்க நீதி அரசர்கள். அஹ், சங்கர் கண்ணா, தீபாங்கரா தத்தா, தீபாங்கரா தத்தா, சங்கர் கண்ணா, இந்த ரெண்டு நீதி அரசர்கள் வந்து அந்த வழக்க வழக்கை வந்து கையில் எடுத்திருந்தாங்க. அவங்க பிடிச்சி வாங்கு வாங்கன்னு வாங்கி விட்டுருந்தாங்க உதயநிதி ஸ்டாலினை. இந்த விஷயத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அஹ், க எடுத்து சுட்டி காணிச்சு, தமிழகத்துல நம்ம ஆட்சி செய்யறதுக்கு ம- அது ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா அவங்க என்னடான்னா அவங்களுக்கு வந்து அந்த திமிர ஆணவத்தை அவங்க காணிக்கிற வகையில நடந்துக்கிட்டாங்க. இதுக்கு வந்து சரியான சம்மட்டி அடி இன்னைக்கு வந்து அஹ், சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்குங்கிறத வந்து ஒரு பொருளாக வச்சு இது பண்ணாரு. மற்றொரு முக்கியமான விஷயமாக பிரதமர் ரொம்ப கவலையோடு பதிவு பண்ணது என்ன அப்படின்னா, தமிழகத்துல இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து திறந்து விட்டுட்டு இதை அதாவது போதைப் பொருளை வந்து தமிழகம் முழுக்க திறந்து விட்டுருக்கு. இது வந்து ரொம்ப வருத்தத்தோடு பதிவு பண்ணார் பிரதமரே. நம்முடைய அடுத்த சந்ததியினர் இது சீரழிக்கூடாது, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இது, அது வந்து அடுத்த சந்ததியினரையே காலி பண்ணிடும் அப்படிங்கிறத வந்து, அதுவும் சந்து பொந்து எல்லாம் எங்கெங்க அது எங்கும் வியாபித்து இருக்கு தமிழகத்துல எங்குமே, அதாவது ட்ரக்ஸ் அதாவது போதைப் பொருள் இல்லாத இடமே இல்லை, அந்த அளவுக்கு வியாபிச்சுது. இது மிகப்பெரிய ஒரு அழிவு சக்தி ஆகி போச்சுது. அதனால இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தை நீங்க எல்லாம் சேர்ந்து நாமெல்லாம் சேர்ந்து ஒழிக்கணும், இதை விரட்டணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அஹ், வ- அந்த வகையில் அவர் வந்து அவருடைய பேச்சு அமைஞ்சிருந்து, அடுத்த தலைமுறை வருங்கால சந்ததியினர் அனைவருமே வந்து சீரழி அவங்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணக்கூடிய வகையில இந்த போதை பொருளானது இருக்கு. அதை முழுக்க திமுக காரங்களே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயங்கிறத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சென்னையில வந்து பதிவு பண்ணிட்டு போனாங்க. அவங்க எல்லாம் வந்து குடும்பத்துக்காக உழைக்காங்கிறதெல்லாம் சொன்னதை விட நாட்டுக்காக நாமெல்லாம் உழைக்கிறோம், நீங்கெல்லாம் குடும்பத்துக்காக, அவங்க எல்லாம் அவங்க அவங்க குடும்பம் தான் நாடுன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதுக்காக தான் உழைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என் மேல உள்ள கோபம், பிரதமருக்கு மேல உள்ள கோபமாக பிரதமர் என்ன குறிப்பிட்டார் அப்படின்னா, இவ்வளவு கொள்ளையடிக்க விடலையேங்கிற வருத்தம் தான், வேற ஒண்ணும் இல்லை. கொள்ளையடிக்க இவன் இடைஞ்சலா இருக்கானே, தடுக்கிறானே அப்படிங்கிற கோபம் தான் அவங்களுக்கு ஏன் மேல. அதனாலதான் என்னை பத்தி என்னெல்லாமோ பேசிட்டு போறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த போதைப் பொருள் வந்து அடுத்த தலைமுறையை, நம்முடைய சந்ததி வருங்கால தலைமுறையெல்லாம் சீரழிக்குது, நான் காலி பண்ணுங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். இதெல்லாம் முற்றிலுமாக மாறணும்னா இங்க ஆட்சி மாற்றம் வரணும், அரசியல் மாற்றம் வரணும். கண்டிப்பாக பாஜக வரும்போது இதெல்லாம் சுத்தமாக வடை துடைத்து எரியப்படுங்கிறத பதிவு பண்ணி பேசியிருந்தாரு. அதே மாதிரி இந்த இதுல வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகே வந்து இவங்களுக்கெல்லாம் சரியான பாடம் கற்பிக்கப்படுங்கிற மாதிரி தான் பேசியிருந்தார். இதுல சிக்கி இருக்கக்கூடிய யாரும் தப்ப முடியாது. இப்ப தேர்தலுங்கிறனால யாரும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால பின்னாடி வரும்போது கண்டிப்பாக இதுக்கு கடுமையான நடவடிக்கை, இங்க இருக்கக்கூடிய கொள்ளை கும்பலுக்கு சரியான சம்மட்டி அடி கிடைக்கும், சரியான நடவடிக்கைகள் பாயும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்தாரு அப்படிங்கிறத நம்ம இந்த இன்னைக்குள்ள கூட்டத்தின் வாயிலாக புரிஞ்சுக்கிடலாம். மேலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.